புனித ஒலிவியா இவர் கிபி நானூற்றி நாற்பத்தெட்டாம் ஆண்டு இத்தாலியில் ஒலிவா டி பலர்மோ சிசிலியில் பிறந்தார். சிறு வயதிலிருந்தே ஏழைகளுக்கு தொண்டாற்ற விரும்பிய சிறுமி தமது குடும்பத்திற்கான ஊரிய வசதியான வாழ்க்கை மற்றும் கௌரவம் ஆகியவற்றை ஒதுக்கி தம்மை ஆண்டவருக்காக அர்ப்பணித்துக் கொண்டார். கிபி நானூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு சிசிலியை வெற்றி கொண்ட அரசன் வண்டல்ஸ் பலர்மோ மாநிலத்தை முற்றுகையிட்டான். அதிகமான கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி கொன்றான். ஒலிவியா தமக்கு பதிமூன்றாம் வயதின் போது நோயாளிக்கு வேண்டிய சேவைகளை செய்ய தொடங்கினார். தமது கிறிஸ்தவ விசுவாசத்தின் திடமான உறுதியாக இருக்குமாறு பிற கிறிஸ்தவர்களை கிறிஸ்தவ மக்களை வேண்டிக் கொண்டார். அவருடைய விசுவாசத்திற்கு எதிராக எதுவும் நடக்க முடியாது என்பதை அறிந்திருந்த வண்டலஸ் மக்கள் டூனிஸ் நகரத்துக்கு ஒலிவியாவை அனுப்பி வைத்தனர். அங்கு ஒலிவியாவே அற்புதங்கள் நிகழத் தொடங்கினார். ஏராளமான பாகன் இன மக்களை கிறிஸ்தவ மதத்துக்கு மதம் மாற்றினார். கோபமுற்ற ஆளுநர் ஒலிவியாவை கொடிய விலங்குகள் இருக்கும் காட்டில் கொண்டு தனிமையில் விட உத்தரவிட்டார். ஒலிவியா பசியினால் சாகணும் அல்லது பசியெடுத்த காட்டு மிருகங்களுக்கு இரையாக சாகணும் என்ற எண்ணத்தில் அவரை காட்டில் கொண்டு விட்டனர். ஆனால் அவர்களது எண்ணம் ஈடேறவில்லை. ஏனெனில் காட்டு மிருகங்கள் ஒலிவியாவை சீண்டவில்லை. அவரை சுற்றியே அமைதியுடன் திரிந்தன. ஒருமுறை டூனிஸ் நகரில் ஒலிவியா இருந்த காட்டுக்குள் வேட்டையாட வந்த சிலர் அங்கு ஒலிவியாவை கண்டு அவரது அழகில் ஆசை கொண்டு துஷ்பிரயோகம் செய்ய முயன்றனர். ஆனால் ஒலிவியா அந்த இறைவார்த்தைகளை கொண்டு அவர்களையும் மனமாற்றினார். பாகன் இன இளைஞர்களாகிய அவர்கள் அனைவரையும் கிறிஸ்தவர்களாக மனமாற்றினார். அவர்களுக்கு அங்கே திருமுழுக்கு அளித்தார். காட்டிலிருந்து வெளியே வந்த ஒலிவியா டூனிஸ் நகரில் நோயுள்ள மக்களை அற்புதமாக குணமாக்கினார். துன்புறும் மக்களை அதிசயமாக ஆறுதல் படுத்தினார். எண்ணற்ற பாகன் இன மக்களை கிறிஸ்தவ விசுவாசத்திற்கு மனமாற்றினார். இவற்றையெல்லாம் கேள்வியுற்ற ஆளுநர் ஒலிவியாவை கைது செய்து சிறையில் அடைத்தார். மனம் மாறி கிறிஸ்துவ விசுவாசத்தை கைவிட ஒரு வாய்ப்பு அளித்தார். ஆனால் இவை யாவற்றையும் மறுத்த ஒலிவியா கிறிஸ்துவ விசுவாசத்தை கைவிட தீர்க்கமாக மறுத்தார். ஆனால் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த ஒலிவியாவின் ஆடைகளை களைக்கப்பட்டன. சிறுமி என்றும் பாராமல் அந்த அரசன் இரக்கமற்ற வகையில் அவரை அடித்து துன்புறுத்தினான். கொதிக்கும் எண்ணெயுள்ள கொப்பரையில் மூழ்கடிக்கப்பட்டார். ஆனால் இத்தகைய சித்திரவதைகள் அவருடைய உடல் எந்தவித தீங்கும் இழைக்கவில்லை.
அதேபோல கிறிஸ்துவ விசுவாசத்தையும் இயேசு கிறிஸ்துவின் உடனிருப்பையும் பக்தியையும் கைவிடுமாறு அவரது மனம் பலவீனப்படவும் இல்லை. இறுதியில் கிபி நானூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் பத்தாம் தேதி ஒலிவியாவின் தலை துண்டிக்கப்பட்டது. அவர் கொலை செய்யப்பட்டார். அவரது ஆன்மா புறா வடிவில் வானோக்கி பறந்து சென்றதாக கூறப்படுகிறது. ஒலிவியாவின் உடலை தேடிக்கொண்டிருந்த பிரான்சிஸ்கன் சபையினரால் கிபி ஆயிரத்தி ஐநூறாம் ஆண்டில் இறுதியில் அவருடைய வழிபாட்டு முறையை பரவத் தொடங்கியது. ஜெபம். ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது என்று மொழிந்த இறைவா, பல மக்களை கிறிஸ்துவ வாழ்விற்கு மனம் திருப்பிய புனித ஒலிவியாவை போன்று நாங்களும் பிற இன மக்களை மனம் திருப்பி எங்கள் வாழ்வில் கிறிஸ்து எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்ந்து அவர்களை உம் பாதம் சரணடைய வேண்டும் என்று பிறருடன் பகிர்ந்து வாழ எங்களுக்கு நல்மனதை தந்துள்ள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன். புனித ஒலிவியாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித ஒலிவியா செய்த ஜெபம். ஓ பரலோக தந்தையே, உம்மை போற்றுகின்றோம், புகழ்கின்றோம், ஆராதிக்கின்றோம். எனக்காக உம்மிடம் ஜெபிக்கின்றோம். என் நம்பிக்கையில் என்னை பலப்படுத்தும், என்னை நல்லொழுக்கத்தில் நிலைநிறுத்தும், கஷ்டங்களில் என்னை காத்தருளும். நான் எதிரி தீயவர்களை முறியடித்து என்றென்றும் உம்மை போற்றி புகழ்ந்து மகிமைப்படுத்துவேன். ஆமீன்.